இந்த ஆட்சியில காவல்துறைக்கு கட்டுப்பாடற்ற சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ராத்திரி வந்து முதலமைச்சர்
அதை சுதந்திரம்னு எப்படி சொல்றது? சுதந்திரம்ங்கிற சொல்ல அசிங்கப்படுத்த முடியாது. ஒரு நம்ம 4 பேர் போய் கொன்னா, அடிச்சு கொன்னா, நான் ஒருத்தனை அடிச்சு கொன்னா, வெட்டி கொன்னா அது கொலை, அது ரவுடிசம் அப்படின்னு சொல்லுது, குற்றம்னு சொல்லுது சட்டம். அதே காவல்துறை 5 பேர் ஒருத்தரை அடிச்சு கொன்னா அதை ஒன்றுமே கண்டுக்க மாட்டேங்குது. இப்போ அதை பற்றி பேசுறதுக்கு ஆள் இல்லை,
தம்பி மைக் டவுன் பண்ணு.
ஆள் இல்லை. இப்போ இந்த மக்களை இப்போ நம்ம இதுனா ஒரு கலவரம்னு சொல்லுவோம், தகராறுன்னு சொல்லுவோம், ரவுடிசம்னு சொல்லுவோம். இதே காவல்துறை மக்களை எப்படி எந்த மக்கள் வாக்கு செலுத்தி இந்த அதிகாரத்தை நிறுவுறாங்களோ அந்த அதிகாரம் மக்களுக்காக நிக்கலைங்கிறது அந்த நாட்டில் இருக்கிற ஜனநாயக படுகொலை, ஜனநாயக துரோகம், ஜனநாயக கொடுமை. அதை என் மக்கள் உணரலை. அந்தந்த நேரம் கோவப்படுறாங்க, அப்புறம் அணைஞ்சிடறாங்க. அதுதான் பிரச்சனை இங்கே இருக்கிறதே. ஒரு நாட்டில் ஒரு ஆட்சியாளன் மோசமா ஆட்சி செய்யறான்னா அந்த ஆட்சியாளனுடைய தவறு இல்லை, அந்த ஆட்சியாளனை தேர்வு செய்த மக்களின் தவறு. ஒரு தடவை நீங்க தவறு செய்யலாம், ஆனால் தொடர்ச்சியா 60 ஆண்டுகளா செய்றீங்க. அதுதான் இங்க இருக்கிற மிகப்பெரிய வரலாற்று பெருங்கொடுமை, வரலாற்று பெரிய தவறு.
ஆனா நேற்று ராத்திரி வந்து சிஎம் வந்து கூலி படத்தை பார்த்ததா சோசியல் மீடியா.
அதை போய் நம்ம எப்படி என்ன என்ன பேசுறது இருக்கு?
இல்லை, அதே நேரத்தில் தான் அதிமுக.
அவரு கூலிக்கு போராடுகிற மக்களை பற்றி கவலைப்படாம கூலி படத்தை போய் பார்த்துட்டு இருக்காரு. மக்களை பற்றி சிந்திக்காத அதிகாரங்களை தேர்வு செய்தது என் மக்களின் தவறு தானே ஒழிய, இன்னைக்கு ஆட்சியாளர்களை போய் குறை சொல்ல நமக்கு எந்த தகுதியும் இல்லை. ஏன்னா அந்த ஆட்சியை நிறுவனதே நாம தான். அதனால அதை பேசி பயன் இல்லை.
இல்லை, இப்போ நீங்கள் வர்றது நேரமாக அவசர அவசரமாக அவங்கள வெளியே அனுப்புகிறாங்க. நேரமாக அவசர அவசரமாக அவங்கள வெளியே அனுப்புகிறாங்க.
அதான் நான் வர்றதை சொல்ல வேணாம்னு தான் சொன்னேன். ஆனால் இது தெரிவிக்காம உங்களை வர வைக்க முடியாதுல்ல. இப்போ எல்லாரும் போயிட்டாங்கன்னா நான் யார்கிட்ட கருத்து சொல்றது? நீ அடுத்த மண்டபத்துக்கு போகணும். இப்போ ஒவ்வொருத்தராக விடுதலை செய்யணும்ல. எப்படி இருக்கு பாரு, பாரு எப்படி இருக்குன்னு. இது எது அரசுக்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்க? எல்லாமே போயிட்டுது. இப்போ இப்படி போனால் இன்னும் ஒரு எங்கே போய் நிறுத்துவாங்கன்னு தெரியல.
மைக் டவுன் பண்ண.
நீங்களே கேள்வி கேட்டு பாருங்க. இப்போ இத்தனை நாள் நீங்கள் அவங்க கேட்கறது 10 லட்சம் கொடுக்குறோம், மருத்துவ காப்பீடு கொடுக்குறோம், காலை உணவு கொடுக்குறோம். இதையெல்லாம் தனியார் முதலாளிகிட்ட வேலை செய்யும்போது அரசு ஏன் எனக்கு கொடுக்கணும்? அந்த முதலாளி என்ன செய்வான்? இவ்வளவு கொடுக்குற அரசு நிரந்தரமாக வேலை என்கிட்ட கொடுத்துட்டு போயிடலாமே. எடுக்கும்போதே என்னை அரசு பணின்னு தானே எடுத்த. துப்புரவு பணி, நாட்டை தூய்மையாக வச்சிருக்கிறது அரசின் பொறுப்பு இல்லையா? தனியார் முதலாளியினுடைய பொறுப்பா? அவன் சென்னை மாநகரை சுத்தமாக வச்சுக்கணும் ஸ்வீடன் நாட்டு நிறுவனத்துக்கும் ராம்கி நிறுவனத்துக்கும் இது மாரியத்தா கோயில் வேண்டுதலா? இல்லை அன்னை வேளாங்கண்ணிலேயே இல்லை எங்கேயும் வேண்டிட்டு வந்தானா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
இதை முன்ன அரசு.